தினகரன் நாளிதழ் TNPSC group two மாதிரி வினாவிடை. டாபிக் இந்திய அரசியலமைப்பு. இந்திய அரசியலமைப்பு ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளுக்கிடையேயான அதிகார பகிர்வுக்காக மூன்று பட்டியல்களை முன்வைக்கிறது. எந்த இரண்டு விதிகள் அந்த விநியோகத்தை ஒழுங்குபடுத்துகின்றன? ஆன்சர் ஆப்ஷன் டி, சரத்து இருநூத்தி நாற்பத்தி ஐந்து மற்றும் இருநூத்தி நாற்பத்தி ஆறு.
நாடாளுமன்றத்தாலும் மாநிலங்களின் சட்டமன்றங்களாலும் இயற்றப்படும் சட்டங்களின் எல்லைகளை பற்றி கூறுவது தான் சரத்து இரநூத்தி நாற்பத்தி ஐந்து. சரத்து இரநூத்தி நாற்பத்தி ஆறு குறிப்பிடுவது நாடாளுமன்றத்தாலும் மாநில சட்டமன்றத்தாலும் இயற்றப்படும் சட்டங்களின் கருத்துருக்கள்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது பிரிவு கீழ்கண்டவற்றை கையாள்கிறது. ஆன்சர் ஆப்ஷன் டி,
மாநில பட்டியலிலுள்ள பொருட்பாடு தொடர்பாக நாடாளுமன்றத்தின் சட்டமியற்றும் அதிகாரங்கள்.
மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையேயான நிதி உறவுகள் கீழ்கண்ட விதிகளின் கீழ் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. ஆன்சர் ஆப்ஷன் பி, சரத்து இருநூத்தி அறுபத்தி எட்டு முதல் இருநூத்தி எண்பத்தி ஒன்று வரை. இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் வரிகள் மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்படுகின்றன, ஆனால் மத்திய மற்றும் மாநிலங்களுக்கிடையே விநியோகிக்கப்படுகின்றன? ஆன்சர் ஆப்ஷன் சி, சரத்து இருநூத்தி எழுபது. பிரிவு இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது ஒன்றின் கீழ் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் எவ்வளவு காலத்திற்கு அமலில் இருக்கும்? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஒரு வருடம். மத்திய மாநில உறவு பின்வரும் எந்த அட்டவணையில் அமைந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஏழு. ஒன்றிய மாநில உறவுகள் எந்த வகையில் நகராட்சி உறவு என்று குறிப்பாக அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் ஆப்ஷன் பி, நிதி விவகாரங்களில் மாநில அரசின் மத்திய அரசின் கட்டுப்பாடு. இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் பிரிவுகளில் எது ஒவ்வொரு மாநிலத்தையும் வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு மற்றும் உள்நாட்டு ஆக்கிரமிப்பிலிருந்து பாதுகாப்பது ஒன்றியத்தின் கடமையாகும் என்று கூறுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, சரத்து முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து. இந்திய கூட்டாட்சியில் வேற்றுமையில் ஒற்றுமையை ஊக்குவிக்க பின்வரும் எந்த நிறுவனம் அவசியம் என கருதப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, மேலே உள்ள அனைத்தும். மாநிலங்களுக்கிடையேயான கவுன்சில், தேசிய மேம்பாட்டு கவுன்சில், நிதி ஆணையம் மற்றும் பிராந்திய சபை, ஒற்றையாட்சி நீதித்துறை அமைப்பு மற்றும் அகில இந்திய குடிமைப் பணிகள். மாநிலங்களுக்கிடையேயான உறவு பற்றி இந்திய அரசியலமைப்பு எந்த பிரிவு கூறுகிறது? சரத்து இருநூத்தி அறுபத்தி மூன்று. மாநிலங்களுக்கிடையேயான கவுன்சிலின் ஆதாரம் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, அரசியலமைப்பு. பின் வருவனவற்றுள் எது மண்டல குழுவின் சிறப்பியல்பு அல்ல? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, இது ஒரு அரசியல் அமைப்பு அமைப்பு.
இதான் மண்டல குழுவோட சிறப்பியல்பு கிடையாது. மண்டல குழுவோட சிறப்பியல்பு மாநில மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறின் கீழ் ஐந்து மண்டல கவுன்சில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. சண்டிகர் ஒரு மாநிலமாக இல்லாவிட்டாலும் மண்டல கவுன்சிலில் சேர்க்கப்பட்டுள்ளது. இது ஒரு ஆலோசனை அமைப்பு. பின் வருவனவற்றுள் எது சரியாக பொருந்தவில்லை? மாநிலங்களுக்கு இடையேயான நதிநீர் பங்கீடு விவகாரத்தில் மத்திய நாடாளுமன்றத்துக்கு தீர்ப்பளிக்கும் அதிகாரம் பிரிவு அரசியலமைப்பு இருநூத்தி அறுபத்தி ரெண்டு, இது சரி. மாநிலங்களுக்கிடையான நீர் பங்கீடு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, இது சரி. நதி வாரியங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, இது தவறு. தேசிய நீர் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, இது சரி. சரியாக பொருந்தாதது ஆப்ஷன் சி
நதி வாரியங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு.
பிராந்திய சபைகள். ஆப்ஷன் பி பாராளுமன்ற சட்டங்கள். மாநிலங்களுக்கு இடையேயான கவுன்சிலை அமைக்கும் அதிகாரம் பெற்றவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி குடியரசுத் தலைவர். மாநிலங்களுக்கிடையேயான கவுன்சிலை அமைக்கும் அதிகாரம் பெற்றவர் குடியரசுத் தலைவர். சட்டத்தின் அதிகாரம் இல்லாமல் வரிகளை விதிக்கவோ வசூலிக்கவோ முடியாது என்று அரசியலமைப்பு விதிகளில் எது கூறுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சரத்து இருநூத்தி அறுபத்தி ஐந்து.
சரத்து இருநூத்தி அறுபத்தைந்து குறிப்பிடுவது சட்டத்தால் பாதுகாக்கப்பட்ட இனங்களுக்கு வரி விலக்கு.
சர்க்காரியா கமிஷனின் பரிந்துரைகள் எவை தொடர்பானவை? ஆன்சர் ஆப்ஷன் டி மத்திய மாநில உறவுகள்.
மத்திய மாநில உறவுகளை ஆராய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு சர்க்காரியா குழு இந்திரா காந்தி அவர்களால் அமைக்கப்பட்டது.
சர்க்காரியா கமிஷனின் உறுப்பினராக இருந்தவர் பின் வருபவரில் யார்? Answer option C doctor S R Sen. அரசுகளுக்கு இடையேயான கவுன்சில் என்று அழைக்கப்படும் நிரந்தர மாநிலங்களுக்கு இடையேயான கவுன்சிலை நிறுவ எந்த ஆணையம் பரிந்துரைத்தது? Answer option B Sarkaria commission. பின் வருவனவற்றுள் எது இந்தியாவில் ஒன்றிய மாநில உறவுகளுடன் தொடர்புடையது அல்ல? Answer option C Indrajit Gupta குழு. இந்திய மாநிலம் நேரடியாக வெளிநாட்டு கடன்களை பெற அரசியலமைப்பு சட்டத்தின்படி அதிகாரம் பெற்றுள்ளதா? ஆன்சர் ஆப்ஷன் பி இல்லை. வேளாண் வருமான வரி மாநில அரசுக்கு ஒதுக்கியது எது? ஆன்சர் ஆப்ஷன் டி இந்திய அரசியலமைப்பு. இந்தியாவில் மத்திய மாநில உறவுகளின் தாக்கம் கீழ்கண்டவற்றால் ஏற்படுகிறது. அரசியலமைப்பின் ஏற்பாடுகள், திட்டமிடல் செயல்முறை, அரசியல் நலன்களின் மோதல், கட்டளையிடும் ஆசையின் ஆதிக்கம். கீழ் கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளிலிருந்து சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்கு. இந்தியாவில் மத்திய மாநில உறவுகள் எதை சார்ந்துள்ளன? அரசியலமைப்பு விதிகள், மரபுகள் மற்றும் நடைமுறைகள், நீதித்துறை விளக்கங்கள், உரையாடலுக்கான வழிமுறைகள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளில் இருந்து சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும்.
அரசியலமைப்பு விதிகள், மரபுகள் மற்றும் நடைமுறைகள், நீதித்துறை விளக்கங்கள், உரையாடலுக்கான வழிமுறைகள். கூட்டாட்சி கொள்கை என்பது எவற்றை உள்ளடக்கியது? ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையேயான உறவுகள், மாநிலங்களுக்கு இடையேயான உறவுகள், ஒத்துழைப்புக்கான வழிமுறை, பிணக்குகளை தீர்ப்பதற்கான வழிமுறை. கீழ் கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளிலிருந்து சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்கு. பின் வருவனவற்றில் எது மாநிலங்களின் ஒத்துழைப்பை பெறுவதற்கான அரசியலமைப்புக்கு அப்பாற்பட்ட மற்றும் சட்டத்திற்கு புறம்பான சாதனம்? தேசிய வளர்ச்சி கவுன்சில், ஆளுநர் மாநாடு, மண்டல குழுக்கள், மாநிலங்களுக்கிடையேயான கவுன்சில். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் இரண்டு. தேசிய வளர்ச்சி கவுன்சில், ஆளுநர் மாநாடு. கீழே இரண்டு கூற்றுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒன்று கூற்று ஏ என்றும் மற்றொன்று காரணம் என்றும் பெயரிடப்பட்டுள்ளன. கூற்று: மத்திய மாநில உறவுகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை அதிகரித்து வருகிறது. காரணம்: வளர்ச்சி திட்டங்களை மேற்கொள்ள மாநிலங்களிடம் போதுமான ஆதாரங்கள் இல்லை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்று மற்றும் காரணம் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். கூற்று: சர்க்காரியா கமிஷன் பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ஆறை குறைந்த அளவே பயன்படுத்த வேண்டும் என்று பரிந்துரைத்தது. காரணம்: மத்தியில் ஆட்சிக்கு வந்த அரசியல் கட்சிகள் முன்னூற்றி ஐம்பத்தாறாவது பிரிவை தவறாக பயன்படுத்தின. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம்.
சர்க்காரியா குழுவில் பி சிவராமன், முனைவர் ஆர் எஸ் எஸ் சென் ஆகிய நிபுணர்களும் உறுப்பினர்களாக இருந்தனர். இந்த குழு இரநூத்தி நாற்பத்தி ஏழு பரிந்துரைகளை உள்ளடக்கிய ஒரு விரிவான அறிக்கையை ஐந்து வருடங்கள் கழித்து மத்திய அரசுக்கு சமர்ப்பித்தது. சர்க்காரியா கமிஷன் பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறை மிகவும் கவனமாக, மிகவும் குறைவாகவே பயன்படுத்தப்பட வேண்டும், கடைசி ஆயுதமாகவே இவ்வுறுப்பை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு பரிந்துரைச்சிருக்கு. ஒரு மாநிலத்தின் அரசமைப்பு ஆட்சி முறை முற்றிலும் சீர்குலைந்தால் மட்டுமே இவ்வுறுப்பை பயன்படுத்த வேண்டும். உறுப்பு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு அமல்படுத்துவதற்கு முன் எல்லா மாற்று உத்திகளையும் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா பற்றி சரியான விடையை தேர்வு செய்யவும். ஆன்சர் ஆப்ஷன் சி இது நிதி உள்ளடக்கத்திற்கான தேசிய இயக்கம். தகுதி வாய்ந்த வயது வந்தோருக்கு ரூபாய் பத்தாயிரம் ஓவர் டிராஃப்ட் வசதி. அமைச்சகம் நிதி அமைச்சகம்.
பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா ஆகஸ்ட் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதினான்கு அன்று தொடங்கப்பட்டது. விபத்து காப்பீட்டுத் தொகை ஒரு லட்சம்.
சுகன்யா சம்ரித்தி யோஜனா பற்றிய சரியான விடையை தேர்வு செய்யவும். பேட் பேட்டி பச்சாவோ பேட்டி பதாவோ பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக சேமிப்பு திட்டம் தொடங்கப்பட்டது. பெண் குழந்தைகளின் நலன் மற்றும் அவர்களின் கல்வி மற்றும் திருமண செலவுகளுக்காக சேமிக்க பெற்றோர்களை ஊக்குவித்தல். தகுதி ஐந்து வயதிற்கு உட்பட்ட பெண் குழந்தை.
குறைந்தபட்ச வைப்புத்தொகை ரூபாய் இரநூத்தி நாற்பது, அதிகபட்ச வைப்புத்தொகை வருடம் ஒன்றுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம். அமைச்சகம் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம்.
இந்த சேமிப்பு திட்டத்திற்கான தகுதி பத்து வயதிற்கு உட்பட்ட பெண் குழந்தை. குறைந்தபட்ச வைப்புத்தொகை ரூபாய் இரநூத்தி ஐம்பது, அதிகபட்ச வைப்புத்தொகை வருடம் ஒன்றுக்கு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம். அமைச்சகம் நிதி அமைச்சகம்.